அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னதாக வரக்கூடிய பதினா பதினாலாவது நாள் மா இந்த மாத சிவராத்திரியை நம்ம வழிபாடு செய்கிறோம். ஒரு வருடத்தில் பன்னெண்டுலேருந்து பதிமூணு சிவராத்திரிகள் இது மாதிரி வரும். இது எல்லாத்தையுமே விட மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா அதில் அறிவியல் நிறைய இருக்கும். அறிவியல் சார்ந்த ஆன்மீகம் தான் நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் ஒரு சில நாட்களை குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த வழிபாடு செய்யணும், இப்படிப்பட்ட வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதில் மிக பெரும் அறிவியலும் ஒளிந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு அறிவியலை உள்ளடக்கிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மனிதனுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தாங்க இந்த சிவராத்திரி. அதனால தான் அந்த சக்தியை பெறுவதற்காக இரவு முழுவதும் இந்த சிவராத்திரி அப்போ கண் விழித்திருந்து வழிபாடு செய்வாங்க. இப்படி இவ்வளவு பெரிய இந்த சிவபெருமானுக்காக நம்ம கொண்டாடப்படக்கூடிய இந்த ஆன்மீகத்தில், இந்த வழிபாட்டில் அப்படி என்னதான் அறிவியலும் ச கலந்துருக்கு, அப்படி சயின்ஸ் மூலமாக மனிதனுக்கு என்ன எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானுடைய நாமத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெளிவான பலன் பெறணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவனுடைய பக்தர்கள் மட்டும் இல்லாமல் சாதாரணமாக எல்லாருமே கொண்டாடுவாங்க. இந்த நாளில் சிவனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து அபிஷேகங்களை கொடுத்து கண் விழித்திருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதோ அவருடைய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது வழக்கம். அதில் குறிப்பிட்ட சிவராத்திரி அப்படின்னு சொன்னாவே நமக்கு இரவு முழுவதும் விழித்திருந்து வழிபாடு செய்கிறது தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வரும். அப்படி இந்த இரவு முழுவதும் விழித்திருந்து வழிபாடு செய்யறதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் இப்போ ஆச்சரியப்பட போறீங்க. லூமனிபெரஸ் ஈத்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சக்தி மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்ப்ரிங் என்ற தன்மையில் இந்த பூமியை நோக்கி நேரடியாக வந்து சேருமா, வந்து இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம் நம்மளுடைய முதுகை நேராக வைத்து தூங்காமல் அமர்ந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அபரிவிதமான சக்தியை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பல நன்மைகள் நமக்கு வருங்க. இந்த சக்தி வேறு எந்த நாளும் கிடைக்காதான். இதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விழித்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் கேட்போமா? அதனால தான் தூங்காமல் விழித்திருந்து இப்படி சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதனுடைய சக்தியை பெற முடியும் அப்படின்னு இந்த ஆன்மீகத்தின் மூலமாக மிக பெரும் அறிவியலையே சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் ஸ்தூலம் சூட்சமம் அப்படின்னு உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் சாதாரண கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருட்கள் அனைத்துமே ஸ்தூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூட்சமம் அப்படின்னு சொன்னால் சாதாரண கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஈதர் சக்தியும் அதில் ஒன்று அடங்கும். சாதாரணமாக இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்து எந்த நேரமும் இந்த பிரபஞ்ச சக்தியானது பூமியில் விழுந்து கொண்டே இருக்குமா. இந்த ஈத்தர் சக்தியானது முக்கியமாக ஒளி மற்றும் ஒளி கடத்தக்கூடிய வல்லமை கொண்டது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல விஞ்ஞானிகளுடைய படைப்புகளை மக்கள் பார்த்துருக்காங்க. அதுலேயும் இந்த அர்ப்பணிப்பு இருக்கும். உதாரணமாக எங்கோ பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒளிபரப்பப்படக்கூடிய தொலைக்காட்சி நிகழ்வுகளை நாம் நம்ம வீட்டில் இருந்து பார்க்குறோம். அந்த கடத்தலை செய்வது இந்த ஈத்தர் சக்தி தானா. இந்த ஈத்தர் சக்தி அளப்பரிய ஆற்றல் கொண்டது அப்படின்னும், இது இந்த பால்வழி அண்டம் முழுவதுமே பரவி இருக்கிறது எனவும், இது ஜீவாத்மாக்களுடைய நன்மைக்காக பரப்பப்படக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஈத்தர் சக்தியானது மகா சிவராத்திரி இரவுல குறிப்பாக நடுரிசையில் அதிக அளவு பூமியில விழுந்து கொண்டே இருக்குமாங்க. இதை கண்ட நம்மளுடைய முன்னோர்கள் தான் இரவு முழுவதும் மக்கள் விழித்திருந்து அந்த சக்தியை தன்னுடைய உடலில் பெற்று ஆரோக்கியமாக வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்காக இப்படி ஒரு ஆன்மீகத்தில் இந்த சக்தியை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஈத்தர் எனப்படக்கூடிய சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குறது இயக்குகிறது என்றும், இந்த ஈத்தரானது உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது எனவும், மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டு இருக்கிறது என்றும் சொல்றாங்க. இந்த பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றி வரும். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதுல ரெண்டு நீள்வட்ட பாதை இருக்குங்க. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையில இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறக்கூடிய நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம். அதாவது பூமி பெரிய நீள்வட்ட பாதையில இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறக்கூடிய நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம். மேலும் ஈத்தர் என்ற சக்தி எப்போதுமே பூமியை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்குமா.
வருடத்துல ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரியில இந்த ஈத்தர் சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனா வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மட்டும் அபரிவிதமானதா அளவுக்கு அதிகமான சக்தியை கொண்டிருக்குமா. எனவே தான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம். ஈத்தர் சக்தி ரெண்டு விதமான தன்மைகள்ல பூமியை நோக்கி வரக்கூடியது. ஒன்று ஸ்ப்ரிங் என்று சொல்லப்படக்கூடியது, ரெண்டாவது ஃபால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஸ்ப்ரிங் சக்தி அதிகமான ஃபாலுக்கு சக்தியும் அதிகம் அப்படின்னு, ஃபாலுக்கும் அதிகமான சக்தி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாதம் அந்த மகா மகா சிவராத்திரியில் வரக்கூடிய ஈத்தர் ஸ்ப்ரிங் தன்மை கொண்டது அப்படின்னும், இதற்கு தான் அதிக சக்தி உண்டு என்றும், ஈத்தர் மேலிருந்து கீழ் நோக்கி நகரக்கூடியது என்றும், பூமி கீழிருந்து மேல் நோக்கி சுற்றி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நேரடியாக முழு சக்தி இந்த மகா சிவராத்திரியில மட்டுமே கிடைக்குமா. அதே சமயம் நூற்றி எண்பது டிகிரி கோண கோண மாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் இந்த ஈத்தர் கிடைக்கும். ஆனால் அது பால் என்ற தன் தன்மையில் இருக்கும் என்றும், அதற்கு சக்தி குறைவு, மேலும் பூமி சுற்றி நகரக்கூடிய அதே திசையில் ஈத்தரும் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது என்றும் சொல்கிறாங்க. நம்ம புரியும்படி பார்க்கணும் அப்படின்னா ஈத்தர் இருபத்தி நாலு மணி நேரமும் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் வந்துக்கிட்டே தாங்க இருக்குமா. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரியில் புல்லட் வேகத்தில் வருமா. ஆவணி ஆடி மாதத்தில் கார் வேகத்தில் வருமா. மாசி மாதம் மட்டும் ராக்கெட் வேகத்தில் வருமா. இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே ராக்கெட் வேகத்தில் வரக்கூடிய சக்தின்னு சொன்னாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது தான் குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. இந்தியாவில் நடு இரவு பன்னிரெண்டு பதினைந்து முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. எனவே தான் இந்த நேரம் சிறப்பான நேரம் என்றும், இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் மாறும் என்றும் சொல்கிறாங்க. இந்த லூமினிபெரஸ் ஈத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல மாதங்களில் பல மார்க் பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்து இந்த இறைத்துகள், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டுல அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்திருக்காரு. மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன், ஐ ஐன்ஸ்டீன் மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வெவ்வேறு விதமாக கூறியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து தூங்காம முழு நேரமாக நாம் விழித்திருந்து முதுகை நேராக வைத்திருந்து தியானம் செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். ஈத்தர் உச்சநிலையில இருக்கக்கூடிய சகஸ்ரா சக்த சக்கரத்தின் வழியாக ஃபீனிக்ஸ் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரபி என்று ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்குமா. இந்த நேரத்தில் நமக்கு நம்மோ நாமே நம்மை ஆசீர்வாதம் செய்வது போல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சக்தியானது இது நம்மளுடைய டிஎன்ஏல கெட்ட பதிவுகள் இருந்தால் அதை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டு இருக்கான். மகா சிவராத்திரியில் பகலில் இந்த சக்தி கிடைக்காது அப்படின்னும், பகலில் சூரிய வெளிச்சம் இருக்கிறதால ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும் என்றும், இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாகவும் இருக்கும் என்றும், அது மட்டும் இல்லாமல் இரவு ஒன்பது மணிக்கு தான் மெலடோனில் இன் என்ற ஒரு திரவம் நம்மளுடைய உடலில் சுரக்கும். மேலும் காலை ரெண்டு மணிக்கு தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கிறோம். எனவே இர இந்த இரவு ஒன்பது மணி முதல் காலை இரவு ஒன்பது மணி இரண்டு மணி வரை அதிக சக்தி பெறக்கூடிய நேரம் என்றோ இரவின் இல்லை, அதனால தான் கண் விழிக்கிறாங்க என்று சொல்லப்படுது. அதை சிற்கா என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா சிவராத்திரியில் இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.